அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறுதிக்கட்ட தேர்தலை நோக்கி இப்பொழுது சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் எல்லா கட்ட தேர்தல்களின் மீதான மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தேர்தல் ஆணையம் இப்பொழுது ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான செய்தியை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நான்காம் கட்ட வாக்குப்பதிவுலையா இருக்கட்டும், இல்லை ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுலையா இருக்கட்டும், நடந்தேறிய விஷயங்கள் என்பது நாட்டின் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு முதன்மை வாய்ந்த சம்பவங்களாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் ஒழுங்காக நடைபெறுகிறது இல்லை, தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளை அயல் நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்காலர்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணணும், இந்தியாவில் எப்படி தேர்தல் நடக்குது அப்படின்றத அப்படின்ட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்களித்த பின்பு வந்து பேசினார். அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டாக்கியுள்ளது. என்ன கேள்வி அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, தேர்தல்கள் சரியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா அப்படின்ற அடிப்படை கேள்விதான். அப்ப இந்த அடிப்படை கேள்வி ஒட்டுமொத்தமாக 7 கட்டமாக நடைபெறும் இந்த தேர்தல்களை மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உண்டாக்கியுள்ளது. ஏன்னா இந்தியாவில் அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த அரசியல் மாற்றம் ஏற்படாமல் தடுப்பதற்கான அத்தனை விதமான நடவடிக்கைகளும் பூத்துக்குள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது அதன் காரணமாக தான் ராகுல் காந்தி ஐந்தாம் கட்ட தேர்தலில் ரேபரேலிக்கு போறாரு. ஏன் போறாருன்னா, பூத்துல பல்வேறு விதமான மோசடிகள் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தேர்தல் அதிகாரிகளே அதற்கு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற புகார்களை பொதுமக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில இடங்கள்ல மிஷின் வந்து ரிப்பேரா இருக்கு, இல்ல வாக்களிச்சா பிஜேபிக்கே போகுது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் யூபி போன்ற மிக முக்கியமான பகுதிகளில் எழுந்திருக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவும், அது மட்டுமல்லாது கடந்த ஐந்தாம் கட்ட தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற எண்ணிக்கை என்ன, சீட்டோட எண்ணிக்கை என்ன, இந்த தேர்தலில் அது எவ்வாறு மாறுபட்டுள்ளது அப்படின்றதான் இந்த ஐந்தாம் கட்ட தேர்தலை ஒட்டி நம்ம வந்து பார்க்க போறோம். பரூகாபாத், யூபியில் இருக்கக்கூடிய பரூகாபாத் தொகுதியில ஒரு இளைஞர் வீடியோ போடுறார். என்ன வீடியோனா, அவர் ஒரே ஆளு 8 முறை பிஜேபிக்கு வாக்களிச்சிருக்காரு. அதுல 2 தடவை தான் சட்டம் மாறி இருக்கு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஷர்ட் வந்து 2 தடவை மாத்திருக்காரு. அப்ப 8 முறை வாக்களிக்க அங்க அனுமதி தந்தவர்கள் யார் அப்படின்ட்டு முதல் கேள்வியா கேட்கக்கூடியது தேர்தல் அதிகாரிகளை தான். ஏன்னா இங்க தமிழ்நாட்டிலேயோ இல்லை கேரளாவிலேயோ தென்னிந்தியாவிலேயோ இது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா அப்படின்ட்டு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். 8 முறை பிஜேபிக்கு வாக்களிச்ச ஒரு வீடியோவோட நான் வந்து தேர்தல் பூத்துக்குள்ள போகும்பொழுது, இல்லை ஸ்கூலுக்குள்ள போகும்பொழுது செல்போன் வச்சிருந்தவங்களாம் செல்போன் வெளியே வச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. செல்போனை இன்னும் கேட்டீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட கொடுத்துட்டு தான் போனாங்க.
ஆனா இங்க உள்ள போயிட்டு பூத்துக்குள்ள போயிட்டு செல்போன் யூஸ் பண்ணி வீடியோ எடுத்து அதுவும் 8 முறை ஓட்டு போறதையும் வீடியோ எடுத்திருக்காருன்னா எந்த அளவிற்கு தேர்தல் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதுவும் யூபி போன்ற இடங்கள்ல யூபிஐ எல்லா கட்சியும் குறிவைப்பதற்கான காரணம் அதிகப்படியான தொகுதிகளை 80 தொகுதிகளை கொண்டுள்ள ஒரு மாநிலமாக உத்தரப்பிரதேசம் விளங்கி கொண்டிருக்கிறது. அப்ப உத்தரப்பிரதேசத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் அதிகப்படியாக இடங்களை கைப்பற்றுபவர்கள் தான் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இதனால் வரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அகிலேஷ் என்ன சொல்றாரு, மிக முக்கியமான ஒரு கான்செப்டை முன்னெடுக்கிறாரு. 79 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்லும் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப 80 தொகுதியில் இருக்கக்கூடிய யூபியில 79 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெல்லும், மீதி ஒரு தொகுதி எது அப்படின்ட்டு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கியோட்டா அப்படின்ட்டு சொல்றாரு. என்னங்க கியோட்டான்னு சொல்றீங்களே, கியோட்டான் வந்து வெளிநாட்டு இதுவாச்சு, நீங்க எப்படி கியோட்டா நகரத்தை வந்து யூபியில சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அதற்கு அகிலேஷ் அவர்கள் பதில் சொல்றாரு, கியோட்டா போலதான் வாரணாசியை மாற்றப்படும் அப்படின்ட்டு பிரதமர் மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரு. வாரணாசி அப்படி மாறிச்சா அப்படின்ட்டு கேட்கிறார். எங்க அகமதாபாத் நடைபெற்ற கூட்டத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் அந்த கூட்டத்துல பங்கேற்றார்கள். அதாவது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஆயிரக்கணக்கில் தான் மக்கள் வருவார்கள் அப்படின்ட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனா கட்டுக்கடங்காத கூட்டம் யூபியில வந்துவிட்டது. அதுவும் அவங்க ராகுல் காந்தியா இருந்தாலும் இல்ல அகிலேஷா இருந்தாலும் ஒரே மேடையில தோன்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு பார்வையா பார்க்கப்படுகிறது. இன்னும் அங்க அளிக்கக்கூடிய பேட்டியில ஒரு பெண்மணி சொல்றாங்க, அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, டெல்லியில் எப்பொழுதெல்லாம் சளி பிடிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அகமதாபாத்தில் தும்பல் ஏற்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, என்னென்னைக்கெல்லாம் டெல்லி அரசியல் சரிபடாம போகிறதோ, டெல்லி அப்படின்றது ஒரு ஒன்றிய அரசு அப்படின்ட்டு வச்சுங்க, ஒன்றிய அரசு என்னென்னைக்கெல்லாம் சரியில்லாம போதோ அதனுடைய வீழ்ச்சி எப்ப ஆரம்பமாகுதோ அது எங்க வெளியே தெரியும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அகமதாபாத்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. யூபியில தான் இன்னும் அது பயங்கரமாக வெளிப்படும். அப்ப அந்த வெளிப்பாட்டினுடைய ஒரு எழுச்சியாக தான் இந்த கூட்டத்தை நம்ம பார்க்கணும். இந்த அளவுக்கு மக்கள் கூடியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு போர் முழக்கத்திற்கான ஒரு சத்தம் அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. இங்கே மிகப்பெரிய ஒரு சித்தாந்த போர் ஏற்பட்டுள்ளது. நான் என்னுடைய வீடியோவை பாத்தீங்கன்னா, அதாவது ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நான் மிக முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது அரசியல் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு சித்தாந்த போராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்றதான். இப்ப ராகுல் காந்தி அதே ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாரு. என்னன்னா, இது ஒரு போர், பிஜேபி அப்படின்றத தாண்டி RSS சித்தாந்தத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்திற்குமான மிகப்பெரிய ஒரு போராக இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. மிக சீக்கிரமா நடந்து பேசி முடிச்சுட்டு போறாங்க. ஏன் கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த அளவிற்கு. இப்ப இதுவே யூபியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காமித்துக் கொண்டிருக்கிறது. யூபிஐ போன தடவை அவங்க 63 தொகுதிகளை வெற்றி பெற்றாங்கன்னா இந்த தடவை அவங்களால பெற முடியாது, அதிகப்படியான இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் அப்படின்ட்டு அகிலேஷ் சொல்றாரு. அப்ப இந்த கைப்பற்றுதலுடைய முயற்சி எப்படி பிஜேபிக்கு போகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறது, 8 ஓட்டு போடுறது, எப்படி 8 ஓட்டு உங்களால போட முடியுது? அப்ப தேர்தல் ஆணையம் என்னவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? இப்ப உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் ஆணையர் அதே ட்விட்டர்ல பதில் வைக்கிறாரு. இவங்க ட்விட்டர்ல கேள்வி கேட்கறாங்க, யாரு? அகிலேஷ் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. அதை ரீட்வீட் பண்ணி ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்ப இவங்க கேட்கலாம், ஓகே இவங்க அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு. இதுக்கு தேர்தல் ஆணையமும் ட்விட்டர்ல சொல்லுது. என்னன்னு சொல்லுது?
அதாவது அந்த இளைஞர் மீது யார் அப்படின்ட்டு பார்த்தா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அவ்வளவுதான். இது இது எந்த அளவுக்கு இது இது இந்த நடவடிக்கை எடுப்பதற்கான தேவையை இருந்திருக்க கூடாது அப்படின்றத மக்களுடைய ஒரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்கு விட்டதுக்கான காரணம் என்ன? இன்னொரு பெண்மணி யூபியில இன்னைக்கு ஓட்டு போடுறப்ப சொல்றாங்க, நான் அகிலேஷ் யாதவனுடைய சின்னத்திற்கு சைக்கிளுக்கு ஓட்டு போட போனேன், ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்னை புடிச்சு தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட வைத்தார்கள் அப்படின்ட்டு ஒரு பெண்மணி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க ஹிந்தியில. அப்ப இதற்கான காரணம் என்ன? அப்ப இது அதாவது ஒருத்தவர் கள்ள ஓட்டு போடுறாரு, அதை நீங்க நடவடிக்கை எடுக்கல, நீங்களே ஒருத்தவங்க ஓட்டு போட போறாங்க, அவங்கள பிடிச்சி பிஜேபிக்கு போடுங்க அப்படின்ட்டு சொல்றீங்க. அப்ப பூத்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது? தேர்தலுடைய பூத் கமிட்டி 5ஆம் கட்ட தேர்தலில் முக்கியமான காரணம் யூபி மிக முக்கியமான மாநிலமாக இந்தியா கூட்டணி பக்கம் சாய்ந்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு அந்த வெற்றி வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்கக்கூடிய முயற்சியாக நீங்க இவிஎம் மிஷின்ல இருந்து இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் இருந்து எல்லாரையும் என்னவாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற நல்லாவே தெரியுது, கள்ள ஓட்டு போறதுல இருந்து. இதன் மீது என்ன விதமான நடவடிக்கை? ஓகே, அந்த இளைஞரை கைது பண்ணிட்டா மட்டும் போதுமா? அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது? ஏன் இந்த அளவுக்கான ஒரு பட்சம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம முந்தைய தேர்தலோட இதை வந்து ஒப்பிட வேண்டிய தேவை உள்ளது. முந்தைய தேர்தல் 5ஆம் கட்ட தேர்தல் இதே 49 தொகுதிகளில் காங்கிரஸ் பெறக்கூடிய இடங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 1 தான். பிஜேபி 40 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. கூட்டணி கட்சிகள் மீதி இருக்கக்கூடிய 8 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. ஒரே ஒரு இடம் எங்க வெற்றி பெறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேபரேலி. இப்ப ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. போன தடவை சோனியா காந்தி அவங்க போட்டியிட்ட தொகுதி மட்டும்தான் இந்த 5ஆம் கட்ட தேர்தலில் காங்கிரசுக்கு கிடைத்த வெற்றி வாய்ப்பு. ஆனா இந்த தேர்தல் அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஏன்னா இந்த 49ல மிக முக்கியமான மாநிலம் பார்க்கப்படுகிறது யூபி, அப்புறம் வந்து மேற்கு வங்காளம், இது எல்லாமே. இப்ப யூபியில 14 தொகுதிகளுக்கு தேர்தலும், மேற்கு வங்கத்துல 7 தொகுதி, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல 13 தொகுதிகள்ல தேர்தல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இதுல காங்கிரஸ் நேரடியாக போட்டி போடக்கூடிய இடங்கள் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 18 இடம். ஆனா பிஜேபி 40 இடங்கள்ல நேரடியாக போட்டி போடுறாங்க, 9 இடங்கள் தான் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு. இப்ப இதே போல இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்கு 31 இடங்களை காங்கிரஸ் கொடுத்துள்ளது இந்த இந்தியா கூட்டணியில. அதுல மிக முக்கியமானவராக அகிலேஷ் யாதவ் கருதப்படுகிறார். யூபியில 14 தொகுதியில அந்த 14ல 10 இடங்கள்ல அகிலேஷ் உடைய கட்சி போட்டியிடுகிறது சமாஜ்வாதி. இப்ப இந்த இடங்களுக்கு எல்லாம் இந்த தடவை இவங்களுக்கு கைப்பற்றப்படும், அதாவது அகிலேஷுக்கு அனைத்து வாக்குகளும் வந்து விழும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலித்களினுடைய வாக்கும் இஸ்லாமியர்களுடைய வாக்கும் இந்தியா கூட்டணி பக்கம் இருக்கிறது அப்படின்றது நன்றாகவே ஒரு தெரிஞ்ச விஷயமா ஆகி போச்சு. அதுவும் நீங்க யூபி எடுத்துக்கிட்டீங்கன்னா மாயாவதி இருக்காங்களே அப்படின்ற ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா, மாயாவதியை தாண்டி இப்பொழுது இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இந்திய ஜனநாயகத்தையும் குறிப்பாக அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தை வைத்து பேசக்கூடிய வார்த்தைகளும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் தலித்களையும் இழுத்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த மக்களையும் இழுத்துள்ளது, குறிப்பா யூபியில. அப்ப அதன் காரணமா மாயாவதி அவர்கள் பிஜேபியினுடைய பி டீமா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு இந்தியா கூட்டணியினுடைய குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில இந்தியா கூட்டணி பக்கம் தலித்களுடைய வாக்கும் இஸ்லாமியருடைய வாக்கும் இருந்து கொண்டிருக்கு. அதே வேளையில இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய வாக்குகள் ஓபிசி அவருடைய வாக்கு எப்பயுமே வந்து அகிலேஷ் யாதவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது, யாதவ சமூகத்தினுடைய வாக்கு முதற்கொண்டு. அப்ப இதெல்லாம் ஒட்டுமொத்தமா இருக்கும் பொழுது யூபியில் இருக்கக்கூடிய இந்த 5ஆம் கட்ட தேர்தலில் 14 தொகுதிகளிலும் இவர்கள் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு என்பது பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த மாதிரியான தில்லுமுள்ளுகள் இந்த பக்கம் ஒரு பக்கம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு 2019க்கும் 2024க்கும் இடைப்பட்ட இந்த கேப் என்பது மிகப்பெரிய ஒரு கேப். ஒரு தொகுதியில வெற்றி பெற்ற காங்கிரஸ் இப்பொழுது யூபியினுடைய அனைத்து தொகுதியிலும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அகிலேஷ் அவர்கள் அதான் சொல்றாரு, அதாவது என்னது கியோட்டோ, அதை தவிர அனைத்து தொகுதிகளிலும் நாம் தான் வெற்றி பெறுவோம் வாரணாசி. ஏன்னா அவர் அதை மாத்திட்டாரான்னு தெரியல, வாரணாசி வந்து சொல்லிட்டே இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்ட்டு. இப்ப 2019 எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில 2014 எடுத்து பார்க்கும்பொழுது பிஜேபி 6 இடங்கள்ல தான் வெற்றி பெறுது, ஆனா காங்கிரஸ் 14 இடங்கள்ல வெற்றி பெறுது இந்த 5ஆம் கட்ட தேர்தலில். அப்ப இந்த ஒரு இதுவை பார்த்தாலே நமக்கு தெரியும், அதாவது இந்த 6 இடங்கள் 14 இடங்கள், அப்புறம் ஒரு இடம் அதிகப்படியா மொத்த இடங்களையும் கைப்பற்றுறது. அப்ப இது எல்லாமே பிஜேபியினுடைய ஒரு வீழ்ச்சி, அப்புறம் எழுச்சி, மறுபடியும் இப்ப வீழ்ச்சியை பார்க்க போகுது அப்படின்றதான் காட்டப்படுகிறது. 2014ல அவங்க அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றல, ஆனா 2019ல 303 தொகுதியை பிஜேபி கைப்பற்றுது. அப்ப அதற்கான எழுச்சி என்பது இந்த 5ஆம் கட்ட தேர்தலில் இருந்துள்ளது. இதே இப்ப அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக இருக்க போகுது அப்படின்றதை நம்மளால பார்க்க முடியுது இந்த 49 தொகுதியில. இதன் காரணமா தான் ரேபரேலிக்கு ராகுல் காந்தி அவர்கள் நேரடியா சொல்றாரு, யூபிக்கு நேரடியா சொல்றாரு, கலாய்வுக்கு சொல்றாரு என்ன நடக்குது அப்படின்றத. அப்ப தோல்வியை ஒப்புக்கொண்ட பாஜக இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது ஏன் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியுள்ளது. ஒருவேளை இது என்னவாகும், தேர்தல் ஆணையத்திடம் என்ன ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஏற்படுத்தும்? இந்த பக்கம் இந்தியா கூட்டணி சார்ந்த யார் பேசினாலும் நீங்க உடனடியாக எதனா சொல்றீங்க, இல்ல அவர்கள் மீது நோட்டீஸ் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஓகே. ஆனா இதற்கான நடவடிக்கை அதிகபட்சமாக உங்களிடம் என்ன இருக்க போகுது அப்படின்றதான் அடிப்படையான சாமானியன் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.